அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். நாடளாவிய ரீதியில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற பல்வேறான செய்திகள் இருக்கிற சந்தர்ப்பத்துல மக்கள் ஒவ்வொரு நாளும் தேடக்கூடிய பார்க்கக்கூடிய பிரதான செய்திகள் ஒன்று தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. அந்த வகையில இன்றைய தினம் வந்து அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஒருவர் வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, இந்த இரண்டாம் கட்டத்துல விண்ணப்பித்து இன்னும் எங்களுக்கான aswesuma கொடுப்பனவு கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து இந்த அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த மாதம் வந்து கிட்டத்தட்ட புதிதாக நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இரண்டாம் கட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும், இதுல குறிப்பாக வந்து பதினோரு புள்ளிகள் பெற்றுக்கொண்டவர்கள், அதாவது சரியான தகுந்த காரணங்களின் அடிப்படையில aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வழங்கப்படுகின்ற அந்த பதினோரு புள்ளிகளை வந்து பெற்றுக்கொள்கின்ற ஆஹ் மக்களுக்கு தான் வந்து இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்படுறவர்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு கொடுக்கப்படப்பிருக்கிறதாக வந்து நான் அடிக்கடி என்னுடைய யூடியூப் தளத்துல என்னுடைய பதிவு செய்யக்கூடிய காணொலிகளை வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில வந்து ஆஹ் அரசாங்கத்தினுடைய அமைச்சர் உபாலி பன்னிலேகே அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த மாதம் அளவுல கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கும் அதிகமான புதிய aswesuma கொடுப்பனவாளர்களுக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாம அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பொய்யான காரணங்களை சொல்லி ஆஹ் சரியான ஆஹ் குறைந்த வருமானம் பெறு பெறுபவர்கள் இல்லாத பட்டியல்ல ஆஹ் இருக்கவங்களுடைய வந்து aswesuma கொடுப்பனவு வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் அதிகமான aswesuma பயனாளர்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்லாம இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில ஒன்னு தசம் மூன்று எட்டு மில்லியன் மக்கள் வந்து இந்த aswesuma கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறதாகவும் வந்து ஆஹ் சமூக மேம்பாட்டு சமூக பாதுகாப்பு அபிவிருத்தி அமைச்சர் வந்து உபாலி பன்னிலேகே அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. எது எப்படியாக இருந்தாலும் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக குறிப்பாக இரண்டாம் கட்டத்துல விண்ணப்பித்து இன்னும் எங்களுக்கு நான் கொடுப்பனவுகள் கொடுக்கப்படல அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பயனாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக வந்து இந்த செய்தி அமைந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இரண்டாம் கட்டத்துல விண்ணப்பித்து இன்னும் ஆஹ் தெரிவு செய்ய யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறா யாரு தெரிவு செய்யப்படல அப்படிங்கிற ஆஹ் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிற நிலையத்துல இந்த மாதம் ஜூன் மாதம் இறுதிக்குள்ள வந்து ஆஹ் யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறா அப்படிங்கிற உத்தியோகபூர்வமான பெயர் பட்டியல் வந்து வெளியாகுவதற்கான அதிக அளவுகள் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதன் அடிப்படையில அடுத்த மாதம் ஜூலை மாதம் நடுப்பகுதியில வந்து அல்லது முதல் வாரத்துக்குள்ள இந்த கொடுப்பனவுகளை வந்து கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவும் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வந்து வெளியாயிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வந்து தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துல உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்க செய்ய வேண்டியது வந்து என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்வதற்கு ஷேர் செய்வது உங்களுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்குது. எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள், இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்தில் நடக்கக்கூடியது, இன்னும் பல்வேறான செய்திகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.